40 முதல் 50 வயதிற்குப் பிறகு இந்த 3 வைட்டமின்களை எடுத்துக்கொள்ள மறக்காதீர்கள். வணக்கம். 40 வயதிற்குப் பிறகு அனைவரும் எடுக்க வேண்டிய 3 வைட்டமின்களைப் பற்றி இன்று பார்க்கலாம். இந்த வைட்டமின்களை உட்கொள்வது உங்கள் ஆரோக்கியத்திற்கு அடிப்படை தேவையாகும். நமது வயது அதிகரிக்கும் போது, உதாரணமாக, நமது உடலின் தேவைகள் மாறத் தொடங்குகின்றன. இன்றைய வீடியோவில் பார்ப்போம். முதல் வைட்டமினுடன் ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. சூரிய ஒளி வைட்டமின் என்று அழைக்கப்படும் vitamin D குறிப்பாக 40 ஆண்டுகளுக்குப் பிறகு உறிஞ்சப்பட முடியாது. எலும்பின் அடர்த்தி இயற்கையாகவே குறையத் தொடங்குகிறது. நம் உடலில் உள்ளது நம் எலும்புகளை வலுவாக வைத்திருக்க கால்சியம் எவ்வளவு முக்கியம் என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். ஆனால் நம் உடலில் vitamin D குறைவாக இருந்தால் இந்த கால்சியம் நமது போனஸ் ஆகும். ஏனெனில் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு எலும்புகள் பலவீனமடைகின்றன. எனவே vitamin D உட்கொள்வது இந்த ஆபத்தை குறைக்கிறது மற்றும் எலும்புகளை வலிமையாக்குகிறது. இது தவிர vitamin D நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது என்பது இப்போது உங்களுக்கு தெரியும். நீங்கள் தினமும் சூரிய ஒளியில் குறைந்தபட்சம் 1 மணி நேரம் அல்லது மதியம் 15 நிமிடங்களாவது சூரிய ஒளியில் இருக்க வேண்டும். தோல் முடிந்தவரை நேரடி சூரிய ஒளியில் வெளிப்படும். இது ஒவ்வொரு நாளும் vitamin D நல்ல அளவு கிடைப்பதை உறுதி செய்யும். இரண்டாவது, உங்கள் மூளையின் செயல்பாட்டிற்கு வைட்டமின் B12 மிகவும் முக்கியமானது மற்றும் நமது மூளையை கூர்மையாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்க மிகவும் அவசியமான வைட்டமின் B12 பற்றி பேசுவோம். ஒரு நபருக்கு வைட்டமின் B12 குறைபாடு இருந்தால் நினைவாற்றல் இழப்பு, குழப்பம் மற்றும் அறிவாற்றல் குறைபாடு போன்ற பிரச்சினைகள் 40 ஆண்டுகளுக்குப் பிறகு ஏற்படத் தொடங்கும். இந்த பிரச்சினைகள் வயதுக்குப் பிறகு மிகவும் பொதுவானவை. இது தவிர உடலில் ஆற்றல் உற்பத்தியில் வைட்டமின் B12 முக்கிய பங்கு வகிக்கிறது. உங்கள் உடலின் ஒவ்வொரு பகுதிக்கும் ஆக்சிஜனை கொண்டு செல்லும் இரத்த சிவப்பணுக்களை உருவாக்க உதவுகிறது. அல்லது நீங்கள் மிகவும் சோர்வாக உணர்ந்தால் அதற்கு வைட்டமின் B12 குறைபாடு காரணமாக இருக்கலாம். மூன்றாவது முக்கியமான வைட்டமின் வைட்டமின் சி. நண்பர்களே, வைட்டமின் சி இது நமது உடலுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாகும். இது முதுமையை துரிதப்படுத்தும் ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலையாக்குகிறது. உடலுக்குள் தீங்கு விளைவிக்கும் மற்றும் நமது செல்களை சேதப்படுத்தும் விஷயங்கள் மற்றும் நமது வயது அதிகரிக்கும் போது இவை ஃப்ரீ ரேடிக்கல்கள் நமக்குள் அதிக எண்ணிக்கையில் அதிகரிக்கத் தொடங்குகின்றன மற்றும் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் அதிகரிக்கிறது. இது பல்வேறு நோய்களுக்கு வழிவகுக்கிறது. மேலும் இந்த ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடுவதில் வைட்டமின் சி முக்கிய பங்கு வகிக்கிறது. வயதுக்கு ஏற்ப கொலாஜன் உற்பத்தியும் இயற்கையாகவே நம் உடலில் குறைகிறது. முகத்தில் சுருக்கங்கள் தோன்றுவது, மூட்டு வலி போன்றவை ஏற்படுவது மற்றும் எலும்புகள் பலவீனமடைவது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உதவுகிறது.